Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். விஜயின் பரிதாப நிலை. என்னடா மொட்டையா விஜயின் பரிதாப நிலைன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவரோட முட்டாள்தனத்தால் இப்போ அவரோட பொண்ணே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்னங்க பண்ணுறது, இருக்கிறத வச்சு பொழப்போட்டாமல் இல்லாத ஒரு விஷயத்துக்காக எங்கன்னா இப்படி தாங்க நடக்கும். இல்லாத விஷயத்தை தேடி தேடி அலைஞ்சு அந்த மனுஷன் வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நம்ம வெண்பா குட்டிக்கு இப்போ ஏதாவது ஆச்சுன்னா அவரோட நிலைமை என்ன? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக தாங்க இருக்குது. இதை ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கும்போதே எங்கள் நைனா அங்கே இருந்துட்டு காண்டா வராருங்க. பூ இருக்க சொன்னால் பூ இருக்காமல் என்னடா பிடிங்கிட்டு இருக்க, சீக்கிரம் பூ வர்றாங்கிறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்மளோட விஜய் அடுத்து என்ன பண்ண போகிறார்? வெண்பா குட்டி தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டாருங்க. இதுக்கப்புறம் வெண்பா குட்டியோட நிலைமை என்ன, டாக்டர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவலை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்டா காலைல காற்று வாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் ஊர் கிளைமேட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, அதனால். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஞ்சிதாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காரு நம்மளோட விஜய். என் பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்க முடியல, துப்பு இல்லை, நீ எல்லாம் எதுக்கு இருக்க அப்படின்னு கேட்க, இதுக்கு உடனே நம்மளோட ரஞ்சிதா சொல்கிறாங்க, ஏமாம்மா உங்களுக்கு சரியாக புரியலையா, வெண்பா எதுக்கு போய் வார்ட் போர்டில் போய் மறைச்சிக்கணும், அங்கே அவளுக்கு என்ன வேலை இருக்குது, அதுவும் உள்பக்கம் தாப்பால் போட்டுக்கின்னு, இதெல்லாம் யாரோ சொல்லி கொடுத்து பண்ணுற மாதிரி தெரியலையா அப்படின்னு கேட்க நம்ம விஜய் கேட்குறாரு, யாரை சொல்கிற நீ, யார் சொல்லி கொடுத்து பண்ணுற அப்படின்னு கேட்க உடனே அதுக்கு சொல்கிறாங்க, வேறு யார் உங்களுக்கு தெரியாதா, எல்லாம் அவள் சொல்லி கொடுத்து தான் எல்லாம் நடந்துக்கிறா அப்படின்னு சொல்ல உடனே விஜய், இந்த மாதிரி மறைச்சி வச்சு பேசுகிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காத, face to face direct dealing மட்டும்தான், சீக்கிரம் நேரடியாக சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே சொல்கிறாங்க, வேறு யார், மல்லி தான், மல்லி சொல்லி தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கா, ஒவ்வொரு விஷயம் மல்லி சொல்லி தான் பண்ணுறான்னு இவ சொல்ல, அதுக்கெல்லாம் நான் வாய்ப்பே இல்லை, என் பொண்ணுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு விஜய் கேட்க உடனே அவங்க உட்காந்துட்டு, நானே நிறைய முறை பார்த்துருக்கேன், மொட்டை மாடிக்கு ஆனாலும் போனை தூக்கிட்டு போயிட்டு மல்லி கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பா, நான் ஏதோ சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதிகமாக மல்லி கூட தான் அவ பேசிகிட்டு இருக்கா, அப்படி இருக்கிறப்போ இது எப்படி நடக்காமல் இருக்கும் அப்படின்னு கேட்க, இதை கேட்டோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய், சும்மா சும்மா என் பொண்ணையே குறை சொல்லிட்டு இருக்காதுங்க, கடைசியாக நீங்கள் பண்ண தப்ப ஒத்துக்க மாட்டீங்களா, உங்களுக்கு அறிவே இல்லைல்ல, நீங்களாம் என்ன ஜென்மம் உங்களுக்கு தெரியல அப்படி இப்படின்னு கச்சா மச்சான்னு விஜய் கத்தி விட்டுறாருங்க. ஏன்னு பார்த்தா இவங்க பண்ண தப்பை இவங்க கடைசி வரை ரியலைஸ் பண்ணல, பண்ணாத ஒரு தப்பை மட்டும் பிடிச்சி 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 ஏறிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம விஜய் காண்டாயிட்டு, நீங்கள் பண்ண தப்பை ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டு அதுக்கான இதை தேடுங்க, அதை விட்டு சும்மா அடுத்தவங்க மேலேயே குறை சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல, இதை கேட்டு என்னவே பண்ணுறதுன்னு தெரியாமல் ரஞ்சிதாவும் அவங்களோட அம்மாவும் பேன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களோட என்கேஜ்மெண்ட் நின்றுச்சு. ஆனால் அவங்க நிச்சயதார்த்தம் நின்றதில் எனக்கு லைட்டாக வருதுங்க. ஏன்னா ரஞ்சிதாவும் விஜய் ஒரு பேர் ஆகணும்னு லைட்டாக ஃபீலிங்கில் இருந்தேன். பட் அந்த ஃபீலிங் பேலன்ஸ்டாக மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவல்கள் பத்து மணிக்கு அப்லோடு பண்ணுறேன். அது என்னடா பத்து மணின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நேற்று பதவி, இன்னைக்கு பாண்டியம், பாண்டியத்தில் பத்து மணிக்கு முன்னாடி எதுவும் நல்ல காரியம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறத பத்து மணிக்கு மேலே அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.